இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து கத்திரிக்காயும் காராமணியும் வச்சு பொரிச்ச குழம்பு உண்டாக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி Ammama's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்கோ, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்றதை காமிச்சு தரேன். நான் ஒரு கால் கிலோவுக்கு கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். காராமணி நைட்டு பூரா ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வாங்கி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். புளி வெல்லம் ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு கரைச்சிட்டு அதையும் வடிகட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். தேங்காய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை எப்படி உண்டாக்கணுன்றது நான் காமிச்சு தரேன், வாங்கோ. இப்போது புளி வெல்லத்தை நம்ம எந்த பாத்திரத்தில் உண்டாக்குறோமோ அந்த பாத்திரத்தில் விட்டுண்டாயாச்சு. இதில் நம்ம நல்லா அலம்பி வச்சுருக்கிற கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் இதில் போட்டு விடலாம். இப்போது கத்திரிக்காய் எல்லாமே போட்டுண்டாச்சு. இதுக்கு ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன். அவளுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சால்ட்டை போட்டுக்கோங்க. நீங்கள் இப்போது அடுப்பில் இந்த பாத்திரத்தை வச்சுட்டேன். அடுப்பை ஏற்றி விடலாம். ஏற்றிட்டு இது நல்லா அந்த கத்திரிக்காய் வந்து வேகட்டும். அது என்ன ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்து நமக்கு கிடச்சிடும். அதுக்குள்ளே இதுக்கு என்னெல்லாம் தேவை வறுக்கிறதுக்குன்றது பார்க்கலாம். இப்போது ஒரு சீஞ்சட்டியில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுருக்கேன். அதுலேயே நமக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயும் நம்ம இதில் போட்டுடலாம். நான் ஒரு எட்டு மிளகாயை வச்சுட்டுருக்கேன். இதில் ஒரு சொட்டு எண்ணெயும் விட்டுண்டுடலாம் வறுக்கிறதுக்கு. இது கொஞ்சம் நல்லா நம்ம கோல்டன் ப்ரௌனுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் உளுத்தம்பருப்பை. இப்போ நம்ம வறுத்துட்டுருக்கேன். இதில் வந்து சில பேர் வந்து மிளகும் போட்டுப்பா. ஆனால் நான் மிளகு போட மாட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மிளகு போட்டுக்கோங்க. நான் வெறுமனே வெறும் இந்த உளுத்தம்பருப்பு, வரமிளகா, தேங்காய் இது மட்டும்தான் வறு வ வறுத்து அரைச்சி விடுவேன். நான் நான் என்ன எப்படி பண்ணுறேனோ அப்படி தான் உங்களுக்கு நான் வந்து காமிச்சு கொடுக்குறேன். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் இதில் போட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு சில பேர் வந்து கருவேப்பிலையை எடுத்து வச்சுருவா குழம்புல போடும் பொழுது. ஸோ இதுலேயும் கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் குழம்புலையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து அரைச்சிடுவோம் இல்லையா? ஸோ இதோட இது நமக்கு தெரியும். ஸோ செவந்தெடுத்து இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்கிற கொஞ்சோண்டு தேங்காயும் இதில் போட்டுன்னு விடுறேன். அடுப்பையும் அணைச்சி விடலாம். இந்த சூட்டுக்கே இந்த தேங்காய் வந்து நமக்கு வறுத்து கிடச்சிடும். இது ஆறட்டும். நான் அடுப்பையும் அணைச்சாச்சு. ஆறட்டும். ஆறிட்டு நான் அரைக்கிறேன் நான் இதை.
இப்போது கத்திரிக்காய் வெந்தாயாச்சு. ஸோ இந்த இதில் வந்து நான் எடுத்து வேக வச்சு வச்சுட்டு இருக்கேன் இல்லையா, இந்த காராமணியை இதில் போட்டுன்னு விட்றேன். இந்த காராமணியும் கத்திரிக்காயும் இந்த புளி வடத்தில் இன்னும் கொஞ்ச நேரம் கூட வேகட்டும். காராமணியில் ஆல்ரெடி நான் கொஞ்சமாக உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இப்போ இது தலைக்கட்டும். இப்போ நான் வறுத்து வச்சதும் ஆறி எடுத்து இப்போ அதை அரைச்சிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். வறுத்ததெல்லாம் மிக்சி பாத்திரத்தில் போட்டுன்ட்டேன். இப்போ என்னென்னா இதில் கொஞ்சம் நம்ம பெருங்காய பொடியும் இதிலையே போட்டு விடலாம். இப்போ நம்ம முன்னாடியே நம்ம பெருங்காய பவுடரை இப்போ நம்ம புளி வெள்ளத்தில் போட்டோம்னா அதனுடைய வாசனை எல்லாமே போயிடும். ஸோ இப்போ நம்ம அரைச்சி கொட்டும் போது போட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் இப்போது பெருங்காய பொடி இதில் போட்டுருக்கேன். இதை இப்போ நான் நைஸாக அரைச்சின்னு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போது நான் அரைச்சின்னு வந்திருக்கேன். இந்த பாரு, இந்த மாதிரி மையாக அரைச்சிக்கலாம் நம்ம. இப்போ அது கொதிச்சுன்னு இருக்கு இல்லையா, இப்போ கொதித்த இதில் இந்த மசாலாவை விட்டுடலாம். குழம்பு நல்லா காராமணி கத்திரிக்காய் சேர்ந்து நல்லா தலைக்கிறது. இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கிற மசாலாவை இதில் விட்டுடலாம். இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறேன் நான், சில பேர் வந்து துவரம் பருப்பு வேக வச்சு போடுவாள். அது வந்து எப்போ போடணும்னா, இப்போ நான் இந்த இந்த மசாலா விட்டேன் இல்லையா, இந்த மசாலா விடுறதுக்கு முன்னாடி பருப்பு வேக வச்ச பருப்பை நீங்கள் விட்டுக்கலாம். நான் வெறும் இப்படி போட்டு தான் நான் பண்ணுவேன், இதுக்கு துவரம் பருப்பு போட மாட்டேன் நான். ஸோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் இது பண்ணுங்க. ஆனால் இந்த ஸ்டேஜில் இந்த மசாலா விடுறதுக்கு முன்னாடி துவரம் பருப்பை விட்டு ஒரு கொதி வாங்கி விட்டு அதுக்கப்புறமா இந்த மசாலாவை விடுங்கோ, ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி பண்ணாலும் நல்லா இருக்கும். ஆனால் நான் பண்ண மாட்டேன். ஸோ நான் பண்ணுற மாதிரி உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருக்கேன். இது நல்லா தலைக்கட்டும். இப்போது மேலாக கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு சால்ட் வேணும்னா டேஸ்ட் பண்ணி பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்க அவ்வளோ நல்லா இருக்குது. அதாவது அந்த புளி, அந்த பெருங்காயத்தோடைய ஸ்மெல்லு, அந்த காராமணியோடைய ஸ்மெல்லெல்லாம் இந்த குழம்புல இதாகிருக்கு. சாத்தில் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அடி தூளாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தலைக்கிறது. இப்போ இதுக்கு பொரிச்சு கொட்டுறதுக்கு என்னன்றதை நான் காமிச்சு தரேன். அடுப்பை கொஞ்சம் ஸ்லிம் பண்ணிடுறேன். இப்போது சீஞ்சட்டி வச்சு அது ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வெளிச்செண்ணெய் விட்டுருக்கேன். அது கொஞ்சம் சூடாகட்டும். இப்போது இதுக்கு கடுகை போட்டுன்னு விடலாம். கடுகு வந்து வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சு எடுத்து எடுத்து வச்சுருக்கிற உளுத்தம்பருப்பை போட்டு விடலாம்.
உளுத்தம்பருப்பு பொரிஞ்சு கொடுத்து இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வேண்டாம் அப்படின்னா வெறுமனே இந்த கடுகும் உளுத்த பருப்பை ஒண்டி நீங்கள் தாளித்து போட்டு ஒண்டி நீங்கள் தாளித்து போட்டுக்கோங்க. தேங்காய் வறுத்து கொட்டினோன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் நமக்கு. அதனால தான் தேங்காய் வந்து போட்டிருக்கேன் நான். இதை செவந்து விட்டு நம்ம அடுப்பில் இருக்கிற குழம்புல போட்டுடலாம். இதை பாருங்க, நல்லா செவக்கா எடுத்து இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அணைச்சி விட்டு நம்ம கொதிக்கிற அந்த குழம்புல நம்ம இதை விட்டு விடலாம். செம்மையாக இருக்கும் கூட்டான் வந்து ரொம்ப ஜோராக இருக்கும். அவ்வளோதான், தலைக்கிறது குழம்பு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அணைச்சி விடலாம். கத்திரிக்காய் காராமணி பொரிச்ச குழம்பு கம கம கமன்னு ரொம்ப நல்லா இருக்குது. இதை நீங்களும் ஆற்றுல உண்டாக்கி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கட்டாயமாக கொடுங்கோ. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் உப்பெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. Ammama's Kitchen இன்றைக்கி கத்திரிக்காய் காராமணி பொரிச்ச குழம்பு ரெடியாக இருக்குது.